இன்னைக்கு திராவிட மாடல் அரசுல, திமுகவினுடைய அரசுல சாராயம் என்பது கரை புரண்டு தண்ணீராக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டவங்க யாருங்க ஐயா? கடுமையாக உழைக்கக்கூடிய காவல்துறை நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவங்க யாருங்க ஐயா? சாராய வழக்குல, கள்ளச்சாராய வழக்குல கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் யாருங்க? திமுக காரங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதிலும் குறிப்பாக திண்டிவனத்தினுடைய வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஒரு அம்மாவினுடைய கணவராக இருக்கக்கூடிய மருவூர் ராஜா, செஞ்சி மஸ்தான் அவருடைய வலது கரம், முக்கிய குற்றவாளி. இன்னொரு குற்றவாளி தன்னை காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அவரே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டார். உலகத்துல எங்கேயும் நடக்காத அநியாயம் தமிழகத்துல விழுப்புரத்தில் நடக்குது. யாரு சாராயங்காய்ச்சி வித்தாங்களோ ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து கிடந்த அவருக்கு 50,000 ரூபாய் நிவாரண தொகை கொடுத்தாங்க. 50,000 ரூபாய். அவரு செஞ்சி மஸ்தானுடைய வலதுகரம் இருந்தா எப்படிங்க ஐயா மாவட்டம் உருப்படும்? எப்படிங்க ஐயா தொகுதி உருப்படும்? செஞ்சியை பொறுத்தவரை நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய ஒரு ஊருங்க ஐயா. தேசிங்க மகாராஜா இங்கே இருந்த பொழுது, தேசிங்க மகாராஜா தேசிங்க ராஜா இருந்த பொழுது அவருடைய படத்தளபதி யாருங்க ஐயா? முகமது கான். அவர் முகமது கான் என்ன சொன்னாலும் தேசிங்க ராஜா செய்வார். அந்த அளவுக்கு ஒரு இந்து மன்னனும் ஒரு இஸ்லாமிய மனிதனும் படை தளபதியாக இருந்து அற்புதமாக ஆட்சி கொடுத்த ஒரு ஊர் இந்த செஞ்சி மன்னன். ஆனா இன்னைக்கு மனிதர்களை மதத்தால் பிளவுபடுத்தி அதை வைத்து அரசியல் லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இன்னைக்கு நாங்க தமிழகத்துல எல்லா இடத்துலையும் சொல்றோங்க ஐயா, திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் குறுநில மன்னராட்சின்னு சொல்றோம், எல்லா இடத்துலையும் சொல்றோம். ஆனா இன்னைக்கு செஞ்சி மஸ்தான் அண்ணே ஒரு படி மேல போயிட்டார், ஒரு படி மேல போயிட்டார். அவரை பாருங்க, அவர் உங்களுடைய எம்எல்ஏ, உங்களுடைய அமைச்சர். சமீபத்தில் செஞ்சி பேரூராட்சி தேர்தல் நடந்த பொழுது 6வது வார்டு வேட்பாளர் யாருங்க? செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய மனைவி. 7வது வார்டுடைய வேட்பாளர் யாருங்க? செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய மகன். இவங்க ரெண்டு பேர்த்திட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம்னு யாராவது முடிவு பண்ணா இன்னைக்கு செஞ்சி மஸ்தான் அவருடைய மருமகன் ரிஸ்வான் தான் கலெக்ஷன் ஏஜென்ட். அவர் தான் இன்னைக்கு செஞ்சி. அரசு அதிகாரிகள் கையெழுத்துலாம் ஒண்ணு இல்லை. நீங்க கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் படிச்சுட்டு வரலாம், கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் வரலாம், கஷ்டப்பட்டு தாசில்தாரா வரலாம். ஆனா யார் வந்தாலும் கூட செஞ்சியில அரசு அதிகாரிகள் கையெழுத்துக்கு மதிப்பில்லை, கை நாட்டு ரிஸ்வான் அவர்களுடைய கையெழுத்து தான் இங்க மதிப்பு.
ஒரே குடும்பம் செஞ்சியை மொத்தமாக, ஒரே குடும்பம் செஞ்சியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து கள்ளச்சாராயத்திலிருந்து அவருடைய குடும்ப உறுப்பினர்களே இங்கே நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர், மருமகன் தான் மொத்தமான கலெக்ஷன் ஏஜென்டா இருந்தா எப்படிங்க ஐயா செஞ்சி உருப்படும்? தேசிங் மகாராஜா வாழ்ந்த பூமியில, அற்புதமான மாமனிதர்கள் வாழ்ந்த பூமியில இன்னைக்கு மஸ்தான் அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு கோபம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவார் தெரியுமாங்க ஐயா? இதே மார்க்கெட்ல வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு 100 ரூபா நோட் எடுத்து கொடுப்பார். இந்த அநியாயத்தை எல்லாம் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது நேரடியாக தான் வாங்கிய லஞ்ச பணத்தை வண்டியை கொண்டு வந்து மார்க்கெட்ல நிறுத்திட்டு, எங்க நாமெல்லாம் என்ன பிச்சைக்காரங்களாங்க ஐயா? கடினமா உழைக்கக்கூடியவர்கள் செஞ்சியில் இருக்கீங்க. இந்த யாத்திரையில நம்ம வர்றோங்கம்மா, வர்றங்க ஐயா, சகோதரிகள் தாய்மார்கள் எல்லாம் இருக்கிறீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு இந்த யாத்திரையில எங்களால் பார்க்க முடியும். ஒரு துணி கடையில சேல்ஸ் கேர்ள் சேல்ஸ் பாயாக நம்முடைய சகோதர சகோதரி வேலை பார்க்கறாங்க. காலையில 8 மணிக்கு வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அவங்க வேலை செஞ்சா அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் ஒரு 10,000 12,000. பஜ்ஜி போடக்கூடிய அக்கா அந்த சூடான எண்ணெய்க்கு முன்னாடி 8 மணி நேரம் நின்று பஜ்ஜி போடுவாங்க. அப்பதான் ஒரு பஜ்ஜியை 5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்க முடியும். ஆனா எதுவுமே இல்லாம, எந்த வேலையுமே செய்யாம மக்களுடைய வரி பணத்துல கொள்ளையடித்து வாழ்வது மட்டும்தான் திராவிட மாடலுடைய சாதனைங்க ஐயா. வேற எதுவுமே திராவிட மாடலுடைய சாதனை.